பேசும்போது நான் தான் அங்க ஆரம்பிச்சு வச்சுட்டேன்.
கவுண்டர் பயங்கரமா அடிப்பார் அவர் தானே?
ஏதோ ஒரு வசனம் ஒரு நடிகை சொன்னாங்க, நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாணவன் எழு எடுத்து ஏதோ ஒன்று சொல்லிட்டா எனக்கு கோபம் வந்துருச்சு, நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு பெரிய தகராறு ஆகி போச்சு. அடுத்து அங்கிருந்து அந்த ஆடிட்டோரியத்திலிருந்து மெயின் கேட்டு போறதுக்கு ஒரு கிலோமீட்டர் இருக்கு. எப்படி போறது? ஸ்டூடெண்ட்ஸா ஏறி குதிக்கிறாங்க, கையில ஆயுதங்களோட வர்றாங்க. எப்படி நம்ம ஸ்டூடெண்ட் சொல்லலாம் அப்படி அப்படின்னு என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த நேரத்துல பத்து கார் இருபது கார்லாம் தள்ளி விட்டு விஜய் என்ன பண்ணாப்புல, ஏய் எல்லாம் ஏறுடா, ஒரே வண்டியில இருக்க, சீக்கிரம் ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க. ஒரே ஒரு அம்பாசடர்ல எங்க எல்லாரையும் ஏற்றி கேட்டை உட உடச்சு வெளியே போக சொல்லி, அந்த மாதிரி நேரத்துல ஸ்பான்டேனியஸா ஐடியா வரும், பிரமாதமா செஞ்சு எங்களை காப்பாற்றுவார் விஜய் அவர்கள். அதே மாதிரி செந்திரப்பூர் ஷூட்டிங் பீச்ல நைட் நடந்துட்டு இருக்கு. செந்தில்கிட்ட கொஞ்சம் மீனவர்கள் ஏதோ தகராறு பண்ணாங்க, பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரே ஆள் ரிஃப்ளெக்டோட அந்த ஸ்டாண்ட் எடுத்து அடிச்சு அத்தனை கூட்டத்தையும் வந்து ஒதுக்குனாரு விஜய். அதே மாதிரி நகைச்சுவைனா அருமையான நகைச்சுவை. நானு ராதாரவி பாண்டியா எல்லாரும் கல்யாணத்துக்கு போறோம். ஹோட்டல் இம்பீரியல்ல கல்யாணம், எக்மோர்ல இருக்க இம்பீரியல்ல. இப்ப வண்டியில ஏறிட்டு பாண்டியன் சொல்றான், டேய் அவங்க அஸ்டன்ஸ் எல்லாம், டேய் எல்லாம் ஹோட்டல் இம்பீரியலுக்கு வந்துருக்கடா அப்படின்னா. உடனே ராதா ரவி முன்னாடி உட்காந்துருந்தான். ராதா ரவி சொன்னா, டேய் இம்பீரியல் இல்லடா, என்னடா ஊர்ல இருந்து வந்துட்டானேடா, நடிக்க வந்துட்டானுங்க, ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. யாரு என்ன விஜய் பாண்டியன் தான். ஷோபா இது தாண்டா நான் வைக்கிற பெரிய இல்லை. இம்பீரியல் இல்ல பாண்டியா, இம்பீரியல் சொல்லு, இம்பீ இம்பீரியல் அப்படின்னா. பின்னாடி சீட்ல பாண்டியன், நானு, இந்த பக்கம் விஜய். நான் அப்படி கேஷுவலா திரும்பி பார்த்தா விஜய் இல்லை. நான் சொன்னேன், தப்பு, இவன் மாட்டியாச்சா, ஒரு ஆள் மாட்டிக்கிட்டாப்ல அப்படின்னு. என்ன விஷயம், என்ன சொல்லிட்டு இருக்க? ஏ அடுத்து என்ன தானடா கேட்பீங்க, வேண்டாம் நான் சொல்லி பார்த்துக்கிட்டேன். இதை விட ஒரு மென்மை வேண்டுமா? இதை விட ஒரு குழந்தைத்தன்மை வேண்டுமா? இதையெல்லாம் நினைச்சு சந்தோஷப்படுவான். சாதிச்சிட்டாரு, பொது வாழ்க்கையில சாதிச்சிட்டாரு, திரைத்துறையில சாதிச்சிட்டாரு, அரசியல்ல சாதிச்சிட்டாரு. இன்னைக்கு இங்க இருக்கிற உண்மையே நான் சொல்றேன், இங்க இருக்க அத்தனை பேரும் உணர்வுபூர்வமா, யாருமே போலித்தனமாக இங்கு வந்து நிற்கவில்லை. உணர்வுபூர்வமாக விஜயகாந்துக்கு மரியாதை நடிகர் சங்கம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த அன்பு பிள்ளைகளுக்கு சொல்றேன், மைத்துனருக்கு சொல்றேன், வீட்டுல தங்கச்சிக்கு சொல்லிருங்க, மகிழ்ச்சியா இருப்போம், எல்லாத்தையும் சாதிச்சிட்டாரு. இனிமேல் அவருடைய மகிழ்ச்சியான நினைவுகளை அசை போட்டுக் கொண்டு உங்கள் வாழ்க்கையில நீங்கள் வெற்றியை நோக்கி செல்லுங்கள். விஜயகாந்தின் புகழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.